ஓகே சார். வாங்கம்மா, நீங்கள் எங்களுக்கு பாமே முடியல.
கரெக்ட் கரெக்ட். அதுல வந்து இது ஒண்ணு
வா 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 வா.
செஞ்சுட்டு அதுல மேப்பிங் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரோல ஆன்லைன்ல பாக்குற இதை ஹெல்ப் பண்ணா உங்க நிறைய பேருக்கு ஓப்பன் டாக்குமெண்ட் தான், அதை சொல்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
சின்ன தம்பி. ஆ
ஆ சொல்லலாம் சார்.
விழுப்புரம் மாவட்டத்தில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் கடந்த ஒரு வார காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மொத்தமாக நம்மளுடைய மாவட்டத்தில் பதினேழு புள்ளி இரண்டு ஏழு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். ஸோ இவர்களுக்கு தற்போது வரை ஒரு எண்பத்தி ஏழு சதவீதம் படிவங்கள் வந்து விநியோகிக்கப்பட்டுள்ளது.
அவங்க ரெண்டு பேர் தான்.
மீதி பதிமூன்று சதவீதம் ஆனது அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ரூல் படி நாம் மூன்று முறை அவங்க அந்த இருப்பிடத்தில் இருக்காங்களா அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது.
நீங்கள் இறங்குனா அது இறங்கணும்.
ஸோ இப்போ இருக்கிற நபர்களுக்கு ஒரு எண்பத்தி ஏழு சதவீதம் படிவங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டுள்ள வீடுகளுக்கு அந்த படிவத்தை நிரப்புவதற்கு உதவி செய்வதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பிஎல்ஓஸ், பிஎல்ஓ சூப்பர்வைசர்ஸ், ஏஇஆர்ஓஸ், உதவி வாக்காளர் பதிவு அலுவலர்கள், பதி வாக்காளர் பதிவு அலுவலர்கள் எல்லாம் களத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நீங்கள் இறங்குனா தான் நான் இறங்க முடியும். நீங்கள் மேலே இறங்கினா நான் இறங்க முடியும்.
இரண்டாயிரத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த இரண்டு வாக்காளர் பட்டியலை சரிபார்த்து பேர் உள்ளவர்கள் யார் என்று அறிந்து அவங்க வாக்காளர்களுக்கு அந்த தகவல்களை உதவி செய்வதற்கு பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ், வாக்காளர் வாக்குச்சாவடி அலுவலர்கள் வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இணையதள வசதியில் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இணையதளம் வாடு வாயிலாக இரண்டாயிரத்தி இரண்டு வாக்காளர் பட்டியலில் அவர்களுடைய பெயர், பாகம், சீரியல் நம்பர், வரிசை எண் இதை எப்படி தெரிந்து கொள்வது என்ற விழிப்புணர்வும் அளித்துக் கொண்டிருக்கின்றோம். அதன் ஒரு பகுதியாக இன்று நம் சுய உதவி குழுக்களுக்கு ஒரு அவங்களின் வாயிலாக விழிப்புணர்வு பேரணி ஏற்படுத்துகிறோம். மேலும் செல்போன் இது நல்லா பயன்படுத்த தெரிஞ்ச காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் இந்த விழிப்புணர்வு அடுத்த கட்டமாக கொண்டு சே சேர்த்து அவர்கள் வந்து அவர்களுடைய தாய் தந்தையாருடைய வாக்குகளை இரண்டாயிரத்தி இரண்டு சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் எங்கு உள்ளது என்று அவங்க தேடும்படி அவங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த ஒரு முயற்சி செய்த செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. தற்போது வரை இந்த படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ள படிவங்களை திரும்பி திரும்ப சென்று கலெக்ஷன் வேலையும் ரெண்டு நாளாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அது கலெக்ட் செய்தவுடன் டிஜிட்டைஸ் செய்ய வேண்டிய அவசியம் உள்ளது. அதாவது இணையதளத்தில் அதை உள்ளீடு செய்ய வேண்டிய அவசியம் உள்ளது. அந்த படிவங்களை சரிபார்த்து இரண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் கொடுத்திருக்கிற விவரங்களோடு அது மேட்ச் ஆகிறதா என்று அறிந்து கொண்டு இதை உள்ளீடு செய்ய வேண்டிய பணிகளும் நமது மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு இரண்டு மூன்று வார காலகட்டத்திற்குள் முழுமையாக இந்த பணி வந்து நம்மளுடைய மாவட்டத்தில் நிறைவு பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார் இப்போ பதினொன்று
சார், எத்தனை சதவீதம் படிவம் வந்து திரும்ப பெறப்பட்டிருக்கு சார்? எத்தனை சதவீதம் வந்து இப்போ நம்ம திரும்ப பொ- பொதுமக்கள் வந்து வாங்கியிருக்கோம் சார்?
இல்லை, இப்போ கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுக்கு இப்போ அப்ராக்சிமேட் நம்பர்ஸ் தான் இருக்குது. அதில் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் படிவங்கள் வந்திருக்கு. அந்த ஃபார்ட்டி தௌசண்ட் வந்து இப்போ உள்ளீடு செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. உள்ளீடு செய்த விவரம் வந்து இப்பொழுது ஒரு முப்பத்தி மூன்றாயிரம் படிவங்கள் உள்ளீடு செய்யப்பட்டுள்ளது. இப்போ ஒரு வார காலம் தான் முடிந்திருக்கு இல்லையா? நான்காம் தேதி ஆரம்பித்தது, இன்றைக்கு பதிமூன்றாம் தேதி. இப்போது ஒரு வார காலத்திற்குள் எண்பத்தி ஏழு சதவீதம் விநியோகிக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக ரெண்டு மூன்று நாட்களாக நடந்திருக்கிற விவரங்கள் வந்து இப்போது ஒரு முப்பத்தி மூன்றாயிரம் படிவங்கள் வந்து உள்ளீடு செய்யப்பட்டுள்ளது.
சார் இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலை வந்து இவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க சார். விண்ணப்பம் கொடுக்குறவங்க வந்து அந்த பட்டியலே எடுத்துகிட்டு போகிறதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. நம்ம கவர்மெண்ட்டில் கொடுக்குறோமா இல்லைங்களா சார்?
இல்லை இல்லை நம்ம தேர்தல் ஆணையத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலும் இருபத்தி ஐந்து வாக்காளர் பட்டியலும் நம்மளுடைய வாக்குச்சாவடி அலுவலர்கள் கொண்டு செல்வார்கள். ஏனென்றால் இரண்டாயிரத்தி இரண்டு வாக்காளர் பட்டியலில் அவர்களுடைய பாகம் எண், வரிசை எண் அந்த வாக்குச்சாவடி அலுவலர்களே மேட்சிங் செய்துள்ளார்கள் இந்த பணி ஆரம்பிப்பதற்கு முன்பாக. ஸோ அந்த விவரங்களை வாக்காளர்கள் தெரிவிக்கும் போது அதை சரிபார்த்து அவங்க பூர்த்தி செய்வதற்கு எளிதாக இருக்கும். இல்லை என்றால் அந்த வாக்காளர்கள் அவர்களே தேடுவதற்கு நேரம் செலவிடப்படும். அதை குறைப்பதற்காக அந்த மாதிரி ஒரு அறிவுரைகள் வழங்கியிருக்கிறோம்.
சார், இப்போ குறிப்பிட்ட பகுதியில் வந்து வா பாக முகவர்கள் வந்து வாங்காமல் அவங்க வந்து குறிப்பிட்ட கட்சி நபர்கள் வந்து திருப்பி அந்த மனுக்களை தரதா ஒரு தகவல் இருக்கு சார்.
இந்த வீடு வீடா சென்று பார்க்கணும்னு சொல்றாங்க சார்.
அது அப்படி நடவடிக்கை
இல்லை, இப்போ நம்ம கைட்லைன்ஸ் இல்லை நம்மளுடைய கைட்லைன்ஸ் படி இது ஒரு கொலாபரேட்டிவ் எக்ஸசைஸாக எல்லாரும் சேர்ந்து செய்வதற்காக ஒரு நோக்கத்தில் தேர்தல் ஆணையம் வந்து ஒரு பூத் லெவல் ஏஜென்ட் வந்து ஐம்பது படிவங்கள் வரை வாங்கி பூத் லெவல் ஆஃபீஸரிடம், வாக்குச்சாவடி அலுவலரிடம் கொடுக்க கொடுப்பதற்கான வழிமுறைகள் உள்ளது. ஆயினும் அந்த படிவங்கள் பெறப்பட்டாலும் அந்த வாக்குச்சாவடி அலுவலர் ஆனவர் வந்து அந்த விவரங்களை சரிபார்க்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. ஆகையால் அந்த பூத் லெவல் ஆஃபீஸர் அந்த வரிசை எண், பாகம் என்ன, இரண்டு நாட்களாக தான் அந்த கலெக்ஷன் வேலையும் ஆரம்பித்திருக்கின்றோம். ஸோ அதை சரிபார்த்து பூத் லெவல் ஆஃபீஸரும் வாங்க அறிவித்திருக்கிறோம். பூத் லெவல் ஏஜென்ட் வாங்குவதற்கும் எலெக்ஷன் கமிஷனோட கைட்லைன்ஸ் படி வழிவகை உள்ளது.
சார், இப்ப அந்த வீட்டுக்கு போய் திருப்பி ரிட்டர்ன் வாங்க மாட்டேங்கிறாங்க, கொடுக்கவும் மாட்டேங்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட நபர் மூலியமா இஷ்யூ பண்றாங்க, அவங்க மூலியமா கலெக்ட் பண்ணி மொத்தமா ஒரு இடத்துல உட்காந்து வாங்குறாங்க சார். அது எப்படி
இல்லை இப்போ இல்லை இல்லை இப்போ வந்து நம்ம பூத் லெவல் ஏஜென்ட்ஸ்க்கு ஸ்ட்ரிக்டாக வார்ன் பண்ணியிருக்கோம். எல்லாருமே வந்து களத்துக்கு போய் செய்யணும் அப்படின்றது. ஓரிரு இரு இடங்களில் இந்த எங்களுக்கான அந்த குற்றச்சாட்டுகள் வந்துள்ளது. அது குற்றச்சாட்டு வந்தவுடன் கூட துரிதமாக வாக்காளர் பதிவாளரிடம் தெரிவித்து அவங்களும் போயிட்டு அந்த பூத் லெவல் ஆஃபீஸருக்கும் சென்சிடைஸ் பண்ணப்பட்டுள்ளார்கள். இது வந்து உட்கார்ந்த இடத்துல அது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய தேதியில் எல்லா அனைவரும் வந்து களத்திற்கு சென்று டிஸ்ட்ரிபியூட் செய்கிறார்கள். டிஸ்ட்ரிபியூட் செய்ததை கலெக்ட் செய்வதற்கும் வீடுகளாக செல்கிறார்கள்.
அவங்க மேல ஏதாவது நடவடிக்கை உண்டா சார்? இந்த மாதிரி
இல்லை, அது வில்ஃபுல்லாக பண்ணுறாங்களான்றது வேணுமே ஒரு சார்பாக செய்ய செய்கிறார்களா என்று அறிந்து கொள்ள வேண்டும். நமது மாவட்டத்தில் அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வரல. அரிய கொஞ்சம் புரிதல கொஞ்சம் சரியில்லாதனால சில இடங்களில் ரெண்டு கம்பது சீரியஸான எக்ஸசைஸ், குற்றச்சாட்டு இல்லாமல் செய்யணும் அப்படின்ற அறிவுரை வழங்கி செய்தியில் அனைவரும் குற்ற வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நம்ம மாவட்டத்தில்.
Okay.
Sir sir ஒரே ஒரே ஒரு கொஸ்டின் சார். சார், அந்த அந்த உறவு முறைக்கான இன்ஃபர்மேஷனை வந்து யூடியூப் அது மாதிரி இடத்துல வந்து ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பதிவு பண்ணதை வந்து நீங்கள் போடணும் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க சார். ஆனால் அது பண்ண முடியாத சூழ்நிலையில நிறைய பேர் இருக்காங்க சார்.
இல்லை இல்லை சி நான் சொல்லிடுறேன்.
இப்போ அதை வந்து நீங்கள் எப்படி சார்?
இப்போது அதில் உறவினர் அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து நம்மளுடைய லிங்கேஜ் காட்டுவதற்காக. உதாரணத்துக்கு என்னுடைய இப்போ நான் எனக்கு பதினெட்டு வயசு ஆயிருக்காது ரெண்டாயிரத்தி ரெண்டில். ஸோ என்னுடைய தந்தையாருடைய வாக்கை வந்து நான் அங்கே காட்டுவேன். இப்போ எனக்கு சென்னையில் என் வாக்கு இருந்தது, இணையதளம் வாயிலாக நான் தேடி கண்டுபிடித்து கொண்டேன். இப்போது பொதுமக்களுக்கு அதில் சிரமங்கள் இருந்தால் முதல் கட்டமாக பூத் லெவல் ஆஃபீஸரை வச்சு நம்ம அந்த மேப்பிங் பண்ணியிருக்கோம். அவங்களே உட்கார்ந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு படிவங்களை பார்த்துட்டாங்க. ஸோ அந்த நபர் வீட்டுக்கு போகும்பொழுது அவங்களே சொல்லுவாங்க, ஐயா உங்களுடைய வாக்கு நீங்கள் சின்ன வயசில் இருந்தீங்க, உங்கள் தந்தையோட வாக்கை நான் கண்டுபிடிச்சிருக்கேன், அந்த தந்தையோட வாக்கோட விவரத்தை நீங்கள் ரிலேட்டிவ் உறவினர் காலத்தில் அதை நிரப்பிக்கலாம் அப்படின்றத நம்ம சொல்லிடுவோம். ஒருவேளை சில இடங்களில் வந்து அந்த வீட்டில் இல்லை, ஒரு ஒரு பெண்மணி வந்து கல்யாணம் முடித்து அங்கே வந்திருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த பெண்மணியிடம் கேள்விகள் வினவி எங்கே இருந்தாங்க அப்படின்றத தெரிந்து கொண்டு அந்த விவரத்தை ஆன்லைன் ஆப்பில் நம்ம தேட முடியும். அந்த பயிற்சி நம்மளுடைய வாக்குச்சாவடி அலுவலருக்கு கொடுத்துருக்கோம். முதற்கட்டமாக யார் வாக்கெல்லாம் அதே அந்த வாக்குச்சாவடியில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்ததோ முதற்கட்டமாக அதை கலெக்ட் பண்ணிடுறோம். இந்த ஹெல்ப் தேவைப்படுறவங்களுக்கும் நம்ம அந்த டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஆன்லைனை சர்ச் பண்ணி அவங்களுக்கு அந்த ஹெல்ப்பும் பண்ணுவோம். Booth level officers complete help பண்ணுறதுக்கு நாங்கள் அறிவுரை சொல்லியிருக்கோம். பொதுமக்கள் அவங்களாவும் தேடலாம், இருந்தாலும் அவங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கணக்கீட்டு படிவத்தில் முதல் பேஜ்லேயே வந்து டாப்பில் அந்த வாக்குச்சாவடி அலுவலரோட தொலைபேசி எண்ணும் பேரும் இருக்குது. இனி எந்த சந்தேகமாக தான் அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. தயாராக இருக்கணுன்ற அறிவுரையும் மாவட்ட நிர்வாகம் சார்பாக கொடுத்துருக்கோம்.
அந்த கஸ்டமர் கேர் நம்பர் ஏதாவது.